சோ வணக்கம் மக்களே. சோ நம்மளாம் எதிர்பார்க்காத நேரத்துல பிக் பாஸ்க்கான நாலாவது ப்ரோமோ விட்டு வச்சிருக்காங்க. இந்த நாலாவது ப்ரோமோல சேதனை என்ன கேக்குறாங்கன்னா, வீட்டுக்குள்ள எப்பா இந்த வீட்டுக்குள்ள யாருப்பா யாரோட உழைப்பு வந்து அமிக்கு மேல வந்துட்டு இருக்காங்க சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நியாயப்படி பார்த்தா இந்த ப்ரோமோ வந்து மூணாவது ப்ரோமோ வந்திருக்கணும், மூணாவது ப்ரோமோ நாலாவது ப்ரோமோ வந்திருக்கணும். ரெண்டையும் மாத்தி விட்டு நம்ம உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்டா கோளாறு பிடிச்சோம்ல சரக்கரக்க போட்டு உட்காந்துருக்கல என்ன, ஏ கொஞ்சம் கரெக்டா தான் விட்டு தொலைங்களேன். ப்ரோமோ எடிட்டிங்கும் சரியில்லை, ப்ரோமோ விடுற டைமிங்கும் சரியில்லை, ஒரு இலவும் சரியில்லை போங்க. இந்த சீசனே ஒரு மாதிரி மண்ணு மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இவன்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கேன், படாத பாடு பட்டுட்டு இருக்கேன். அப்ப இந்த வகையில வீட்டுக்குள்ள நம்ம அண்ணன் என்ன கேட்கறாங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ள யாரு யாரோட உழைப்பை வந்து அமுக்கி மேல வந்துட்டு இருக்காங்க சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. இது என்ன கொஸ்டின்? இல்ல இது என்ன கொஸ்டின் கேக்குறேன். ஏங்க வீட்டுக்குள்ள எவனும் உழைப்பே போடலங்க. உழைப்ப போட்டாதானே உழைப்ப அமுக்கிட்டு மேல வர்றதுக்கு. ஒரு பையன் உழைப்பு போடல, அவன் சும்மா அங்கே உட்காந்து கடலை போட்டுட்டு இருக்கான். இதுல உழைப்ப போடுறாங்களா உழைப்ப? ஆனா இந்த ப்ரோமோ பார்த்தோன்னே எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சு போச்சு. எடிட்டர் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிருக்காப்ல. வீட்டுக்குள்ள யார் யாரோட உழைப்புகளை அமுக்கி மேல வராங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்கல்ல, அந்த ப்ரோமோல யாரு மூணு பேர் பேசுறாங்கன்னு பாத்தீங்களா? பிரஜன், Sandra, Vj Paaru. நல்ல ஒரு கூட்டணி, நல்ல கூட்டணியை கரெக்டா ரிவீல் பண்ணி வச்சிருக்கீங்க. பிரஜன் அவர்கள் யாரை சொல்றாங்க தெரியுமா? எனக்கு கொஞ்சம் சிரிப்பா தான் இருந்து அந்த பிரம்ம பார்க்கும்போது. பிரஜன் வந்து கனியை சொல்றாங்க. Kani வந்து சபரி, எஃப்ஜே, விக்ரம் இந்த மூணு பேருக்கான உழைப்பை அம்மிக்கு மேல வந்துட்டு இருக்காங்களே. அப்படி Kani வந்து சபரி, எஃப்ஜே, விக்ரம் இந்த மூணு பேருக்கான உழைப்பை திருடி அதை அப்படியே அமுக்கி அது மூலமா Kani அவர்கள் மேல வந்துட்டு இருக்காங்களாம். இதை கேட்டேன்னு எனக்கு செம சிரிப்பு வந்துட்டு. ஏன்னா கனிக்கு அந்த அளவுக்கு அறிவு கிடையாது ப்ரோ. கனியை பொறுத்த வரைக்கும் நைட் நைட் எங்கேயா உட்காந்து யாரையா காசி பேசுவாங்களே தவிர எதையா ஏத்தி விட்டு இல்ல யாரையா பிடிச்சி அமுக்கி மேல வர்ற அளவுக்குலாம் திறமை கிடையாது ப்ரோ. அந்த திறமை ஒண்ணு எங்க அக்கா கேமர் அக்கா பாருக்கு மட்டும் தான் இருக்கு. ஆ பீட அக்கான்னு கூட சொல்லலாம். பட் பீட வேட யூஸ் பண்ணணுமான்னு யோசிச்சுட்டே இருக்கேன். சொல்லலாம், தப்பு கிடையாது. நம்ம பீட அக்காக்கு மட்டும் தான் அந்த பவர் உண்டு. எங்க அக்கா பீட தான் அந்த அளவுக்கு எல்லாருக்கான உழைப்பை அமுக்கி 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 உங்களை கீழே போட்டு மிதிச்சுட்டு மேல வந்துட்டு இருப்பாங்க. இதுல பிரச்சனை அவர்கள் கனியை சொல்றாங்க. ஆனா ஒண்ணு ப்ரோ, இந்த டாக்ஸி கேங் இருக்கு தெரியுமா, இந்த கேங்குக்கு இந்த அன்பு கேங் மேல பொறாமையா இல்ல பயமோ என்ன அளவு தெரியல. ஆனா Kani விக்ரம் மேல பயங்கரமான பயம். Kani விக்ரம பார்த்து ஆ ஒன்னா கதறிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னே தெரியல ப்ரோ, சும்மா சும்மா எதுக்கு எடுத்தாலும் கதறாங்க. அந்த வகையில இப்ப பிரச்சனை எப்படி சொல்லியிருக்காரா. அடுத்த Sandra அவர்கள் வராங்க. புருஷன் சொல்லி முடிச்சேன்னா பொண்டாட்டி வந்தா தானே கரெக்டா இருக்கும். எடிட்டர் தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காப்ல. அடுத்த Sandra வந்து சார் பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள விக்ரமன் Kani இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சார் ஒரு குரூப் வச்சிருக்காங்க. எப்படி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குரூப் வச்சிருக்காங்க சார். அந்த குரூப்புக்குள்ள பாத்தீங்கன்னா அக்கா தங்கச்சி, அண்ணன் தங்கச்சி இந்த மாதிரி பாசங்களை வச்சு ஒரு கேம் ஆடுறாங்க. இந்த மாதிரி பாசங்களை வச்சு அதை வந்து ஒரு சீல்டா வச்சு ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஆனா அந்த சீல்டு வந்து இவங்க ரெண்டு பேருக்கு தான் யூஸ் ஆகுது. யாருக்கே? விக்ரமுக்கும் கனிக்கும் தான் யூஸ் ஆகுது, மத்தபடி யாருக்கும் யூஸ் ஆகாது. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப தெளிவா ஒரு குரூப் வச்சு கேம் ஆடிட்டு இருக்காங்க சார்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு குரூப்பை வச்சு அந்த குரூப்ல உள்ளவங்களுக்கான உழைப்பெல்லாம் அமுக்கி இவங்க ரெண்டு பேரும் மேல வந்துட்டு இருக்காங்களா. அப்படி Kani விக்ரம் மேல வந்துட்டு இருக்காங்களா. அப்படி மேல வந்தா ஏமா கனிக்கு ஓட்டு வராம இருக்கு, கனிக்கு ஓட்டே வர மாட்டேக்கு, இந்த வாரமும் அடுத்த வாரமும் இழுத்து கிடக்காங்க கனியை. அது தெரியாம Sandra வேற வீட்டுக்குள்ள கிடந்து ஆ உன்னா Kani கனின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா Sandra ஒரு பாயிண்ட் சொன்னாங்க தெரியுமா, வீட்டுக்குள்ள அண்ணன் தங்கச்சி இந்த மாதிரி பாசத்தை காட்டி கேம் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு அது கரெக்டுக்கா, அது ரொம்ப கரெக்ட். Sandra சொன்னது ரொம்ப கரெக்ட் ப்ரோ. ஆனா என்ன பார்த்து சொன்ன ஆளு தான் தப்பு. அப்படியே திரும்பி உங்க புருஷனை பார்த்து சொல்லுங்க. உங்க புருஷன் தான் திவ்யாவை பிடிச்சி வச்சுட்டு என் தங்கச்சி என் தங்கமான தங்கச்சி அப்படின்ட்டு இருக்காப்ல. அந்த பக்கம் திவ்யா வந்து அண்ணா பாசமிகு அண்ணா, எனக்காண்டி நிக்கிற ஒரே ஒரு அண்ணா எங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில நீங்க அந்த பக்கம் பார்த்து சொன்னீங்கன்னா கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுது. அடுத்தது நம்ம பாரு அக்காவை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே ப்ரோ. அக்காவை பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லணும், அதை காட்டி ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த வகையில விக்ரம், Kani, எஃப்ஜே இந்த மூணு பேருமே ஒரே கேங்கு தான் சார். இந்த மூணு பேருமே ஒரே கேங்கு தான். இந்த மூணு பேர் சேர்ந்து தான் வீட்டுக்குள்ள பல நேரங்கள்ல பலருக்கான அந்த உழைப்புகளை வந்து அமுக்குறாங்க, பல நேரங்கள்ல பலருக்கான கருத்துக்களை அமுக்குறாங்க சார். இந்த மூணு பேர் தான் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி அக்கா சொல்றாங்க. கரெக்ட், எங்க அக்கா சொன்ன பாயிண்ட் கரெக்ட். ஏன்னா எங்க அக்கா அப்பப்ப மாட்டிப்பாங்க. எப்படி எங்க அக்கா அப்பப்ப மாட்டிட்டு அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு பல கருத்துக்களை எடுத்து வைப்பாங்க. ஆனா அந்த கருத்துக்களை Kani, விக்ரம், எஃப்ஜே எல்லாம் கண்டுபிடிச்சு போட்டு உடைச்சிடுறாங்க. அதுல அக்காக்கான உழைப்பை அமுக்குறாங்கல்ல. ஏன்னா அக்கா போடுற உழைப்பு அது. அக்கா வீட்டுக்குள்ள அப்பப்போ ஒரு பீட வேலையை பார்த்துட்டு எப்படியாச்சும் தப்பிக்கிறதுக்கு அதுல ஒரு அந்தர்பல்ட்டி அடிச்சிட்டு இருப்பாங்க. கேமர் அக்கால எங்க அக்கா உன்னை அந்தர்பல்ட்டி அடிச்சிட்டு இருப்பாங்க. அதை பிடிச்சி இவங்க அமைக்கிறாங்க ப்ரோ. அமைக்கி கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏய் நீ தானே அதை பண்ணன்னு சொல்லி கண்டுபிடிச்சோன்னு எங்க அக்காக்கு என்ன பண்ணன்னு தெரியல. ஸோ எங்க அக்காவோட உழைப்பு அந்த இடத்துல அமுக்கப்படுது. ஸோ கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன கேட்டீங்கன்னா உண்மையாவே இந்த வீட்டுக்குள்ள யாராச்சும் யாருக்கான உழைப்பையாச்சும் அமைக்கு மேல வராங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. சத்தியமா சொல்றேன், வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வீட்டுக்குள்ள எவனும் உழைப்பு போடல ப்ரோ. இந்த இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் எவனுமே உழைப்பு போடல. சும்மா வந்திருக்கோம், டாஸ்க்கை கொடுத்தா பண்ணுவோம், பிக் பாஸ் பேசும்போது பிக் பாஸ்க்கு ஆப்போசிட்ல பேசி ஃபன் பண்ணுவோம். அந்த மாதிரி சும்மா தான் உட்காந்துருக்கானோ, எவனும் உழைப்பெல்லாம் பெருசா போடல ப்ரோ. இப்போ எல்லா வாரமும் டாஸ்க் எடுத்துக்கோங்களேன், எல்லா வார டாஸ்க்ல யாராச்சும் ஒருத்தர் வந்து பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கான பேரை வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்கன்னு எடுத்து சொல்ல முடியுமா? வாய்ப்பே கிடையாது. ஒண்ணு இந்த டாஸ்க் அழிச்சிருப்பாங்க, இல்ல இந்த டாஸ்க்ல தூங்கிருப்பாங்க. இதை தாண்டி உன்னை எதுவுமே பண்ணிருக்க மாட்டாங்க. ஸோ யாருமே அவங்களுக்கான உழைப்பை போடணும், உழைப்பை போட்டு மேல வரணும், ஆ வாய்ப்பே கிடையாது. இது கேட்டாலும் சபரிக்கு வேற அப்பப்போ ஜூம் வைக்கிறீங்களே எதுக்கு? தெரியாம கேட்கறேன். எடிட்டர் ஐயா புரியுது, அவர் சேனல் ப்ராடக்ட் அவரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு பல விதங்களை ட்ரை பண்றீங்க. ஆ ஒன்னு அந்த ஹாட் ஸ்டாருக்கான போஸ்டர்ல போய் பார்த்தா எங்கேயாச்சும் இவரை உட்கார வச்சிருக்காங்க. சும்மா சும்மா இப்படி காமிச்சாச்சும் ப்ரொமோட் பண்ணணும்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செய்து நாங்க உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறோம், அது வேண்டாம். அது மயில் ரக்கா சும்மா தான் உட்கார்ந்துருக்கு, அது வேஸ்ட். அது அவர் எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்தாருன்னு அவருக்கே தெரியல. ஆனா அவர் அவர் ஒரு கேமரா நினைச்சிட்டு இருக்காரு. அவர் அப்பப்ப கத்துவார்ல, சத்தம் காட்டாம இருக்குன்னு சொல்லி கத்துறாருல, அதெல்லாம் அவர் எப்படி நினைச்சுக்கிட்டாருன்னா முத்துக்குமரன் மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு. முத்துக்குமரனை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் சீசன்ல அந்த சீசனை ரூல் பண்ணாப்ல, பல இடங்கள்ல பயங்கரமா பேசி மொத்த பேரையும் ஆஃப் பண்ணுவாப்ல. அந்த மாதிரி நினைச்சிட்டு உள்ள வந்திருந்து அவர் ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு. ஆனா வீட்டுக்குள்ள எவனும் மதிக்க மாட்டேங்கானு. வீட்டுக்குள்ள எல்லாரும் சொல்லிட்டாங்க, தம்பி அந்த குகைக்குள்ள போய் படுத்துக்கப்பா, வெளியே வராதப்பான்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இவர் தான், ஏய் நான் தான் மாசு, ஏய் நான் தான்ப்பா ஏய் அப்படின்னு சொல்லிட்டு இவரே தான் மேல வந்துட்டு இருக்காரு. இவர் மத்தபடி வேண்டாங்க, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. மக்களே சபரின்னு ஒரு நபர் இருக்கிறத மறந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு கடந்த இரண்டு வாரங்களா சபரின்னு ஒரு நபர் இருக்காரா, சரி சரின்னு சொல்லிட்டு மறந்து சுத்திட்டு இருக்காங்க. அது தெரியாம உன்ன சபரியை வேற ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல எதுக்கு இப்ப தேவையில்லாம எஃப்ஜே விக்ரம் கனின்னு சொல்லிட்டு இவங்களை போட்டு காமிச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. மேபி இந்த டாப் ஃபைவ் டாப் சிக்ஸ் இவங்க தான் வரப்போறாங்க அப்படிங்கிறத சொல்லாம சொல்றாங்களோ என்ன எளவோ தெரியல. ஆனா விக்ரம் கண்டிப்பா மேல வந்துருவார் ப்ரோ. விக்ரம இவங்க தேவையில்லாம ஆப்போசிட் பண்றாங்க. வீட்டுக்குள்ள சும்மா சும்மா விக்ரம் ஆப்போசிட் பண்ணி ஒரு மாதிரி இது பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம விக்ரமுக்கு சேனல் சைடு பயங்கரமான சப்போர்ட் இருக்கு. அவரு வீட்டுக்குள்ள விடுற வார்த்தைகளை எப்படி ஒயிட் வாஷ் பண்றாங்க பாத்தீங்களா? அவரு சாவுங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை விட்டுருப்பார்ல, அந்த வார்த்தையை சேதனை நேற்று ஸ்டார்டிங்லேயே ஒயிட் வாஷ் பண்ணியிருப்பார். நேற்றுக்கான எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி பேசிட்டே இருக்கும்போது பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா சும்மா சாவுங்கன்னு சொன்னா அந்த விஷயத்தை எடுத்து போட்டு பெருசா பேசிட்டு இருக்காங்க. கோபத்துல வர்ற வார்த்தைகள் தானேங்க, இதெல்லாம் ஒரு வார்த்தைன்னு சொல்லிட்டு அதை போட்டு அவ்வளவு பெரிய பிரச்சனையாக்குறீங்க. இந்த பிரச்சனை உங்க கண்ணுக்கு தெரியலையான்னு சொல்லிட்டு அந்த சாவுங்க மேட்டரை அங்கேயே ஒயிட் வாஷ் பண்ணிருப்பாங்க டப்புன்னு. நீங்களாம் நினைச்சிட்டு இருந்தீங்க அந்த சாவுங்க மேட்டர் கேட்கலையே என்ன கதைன்னு சொல்லிட்டு நேற்றுக்கான எபிசோட் ஸ்டார்டிங்ல ஒயிட் வாஷ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி தான் வீட்டுக்குள்ள பல பேருக்கு ஒயிட் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்ன பொறுத்தவரைக்கு இந்த வீட்டுக்குள்ள யாரும் யாருக்கான உழைப்பையும் அமைக்கலாம் மேல வரல. ஏன்னா இவனை உழைப்புகளே போடல. எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க உழைப்பு போடுறதுல. ஒன்னு காமு மாமா, இன்னொன்னு நம்ம அக்கா பாரு, இன்னொன்னு எஃப்ஜே. ஸோ இந்த மூணு பேர் எனக்கு தெரிஞ்சு உழைப்புகளை போடுறாங்க. அதுல காமுவை பொறுத்த வரைக்கும் எப்படி அரோராட்ட பேசலாம், எப்படி பாருகிட்ட பேசலாம், ரெண்டு பேரும் எப்படி கைக்குள்ள வச்சுக்கலாம், இந்த மாதிரி பேசினா இவ கரெக்ட் ஆயிருவா, அந்த மாதிரி பேசினா அவ கரெக்ட் ஆயிருவான்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சு ஒரு உழைப்பு போடுறாரு. அதே மாதிரி நம்ம அக்கா பார்வை பொறுத்த வரைக்கும் எப்படி காமு கூட உட்காந்து பேசலாம், எப்படி காமுக்கு கை கால் அமைக்க விடலாம், எப்படி காமு கூட சேர்ந்து ஸ்மோக்கிங் ரூம் போகலாம், இந்த மாதிரி விஷயங்களை யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் அங்கே ஒரு உழைப்பு போடுறாங்க. எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் அடுத்த யாருக்கிட்ட லவ் கண்டென்ட் கொடுக்கலாம், அடுத்த யாரை கெட்டி பிடிக்கலாம், அடுத்த யாரு கூட நம்ம டிராவல் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயத்தை யோசித்து உழைப்பு போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மூணு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள கடுமையான உழைப்பை போட்டுட்டு இருக்காங்க. மற்றபடி எல்லாம் டம்மி ப்ரோ, வேஸ்ட் இவனெல்லாம். இந்த சீசனே வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இதை கனியை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னங்க நீங்க ஏங்க, Kani இவங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி ஒரு பெரிய ப்ரோ பிளேயர் கிடையாதுங்க. Kani ஒரு டம்மி பிளேயருங்க இந்த வீட்டுக்குள்ள. எனக்கு தெரிஞ்சு டம்மி பிளேயர். கனியை பொறுத்த வரைக்கும் இவங்கள தான் சுரண்டி சுரண்டி பெரிய ஆளாக்கிட்டு இருக்காங்க. இப்ப பார்வை பொறுத்த வரைக்கும் கனியை கண்டுக்காம விட்டுட்டா Kani இந்த வீட்டுக்குள்ள யாருனே தெரியாம போயிடும். Kani யாருமே கண்டுக்க மாட்டாங்க. Kani சும்மா சைட்ல உட்காந்து காசிப் தான் பேசிட்டு இருக்கணும். பட் பாரு என்ன பண்றாங்கன்னா Kani ஒரு பெரிய பிளேயர் நினைச்சிட்டு கனியை போட்டு நோண்டுறாங்க. அப்ப Kani என்ன பண்ணிடுறாங்கன்னா பார்வை திரும்பி போட்டு கும்மு கும்முன்னு கும்மிடுறாங்க. ஆ ஒன்னு அப்படியே கவுண்டர்லயே அடிச்சு போட்டு போயிடுறாங்க. அதுலதான் Kani வெளியே தெரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. மத்தபடி கனியை சும்மா விட்டுட்டா Kani வெளியவே தெரிய மாட்டாங்க. இது உங்களுக்கு புரிய மாட்டேங்க. இந்த முட்டா பீஸ் எதுக்கும் புரிய மாட்டேங்குது. இந்த முட்டா பீஸ் எல்லாம் கனியை மிகப்பெரிய கேமர் நினைச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு இந்த இந்த பிஆர் கும்பல் வேற, Kani பொழக்கப்பட்டார், கனியோட கேம் எக்ஸ்போஸ் ஆச்சு. ஏங்க Kani கிட்ட முதல் கேமே இல்லைங்க. Kani கிட்ட கேம் இருந்தா தானங்க அதை எக்ஸ்போஸ் பண்ண முடியும். சும்மா சும்மா என்ன ஏங்க இப்படி போட்டு உயிரை வாங்கிட்டு இருக்கீங்க? Kani கேம் எக்ஸ்போஸ் ஆயிட்டு, சபரி கேம் எக்ஸ்போஸ் ஆயிட்டு, எஃப்ஜே கேம் எக்ஸ்போஸ் ஆயிட்டுன்னு அவங்க எல்லாம் முதல் கேமே ஆடலைங்க.
அவங்க என்ன இப்போ எஃப்ஜே ஒரு கடந்த மூணு வாரங்களா என்ன கேம் ஆடினா ஏதாவது சொல்ல முடியுமா? கடந்த மூணு வாரங்களா எஃப்ஜேக்கான கேம் என்ன? எதுவுமே இல்லை, ஜீரோ. அவனே சும்மா கூட்டு வந்துட்டு இருக்காங்க, வாப்பா தம்பி அப்படின்னு சொல்லி. இப்போ பஸ்லலாம் இந்த அரை டிக்கெட்டு முக்கா டிக்கெட்னு சும்மா மடியில வச்சு கூட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி எஃப்ஜேய வாப்பா குழந்தை மடியில உட்காந்துக்கோப்பான்னு சொல்லிட்டு எதுக்கோ கூட்டு வந்துட்டு இருக்காங்க. அவனெல்லாம் இவங்க கேமர் ஆக்கிட்டு இருக்காங்க. ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை கைஸ், ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. மொத்தத்துல இப்போ Sandra இவ்வளோ பேச்சு பேசுறாங்கல்ல, நைட் இருக்கு சம்பவம், ஆ என் ஃபியூச்சர்ல உட்காந்து ஓ என் புரிஞ்சா அப்படின்னு அழுவாங்க. பார்க்க சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க சொல்லுங்க ப்ரோ, உண்மையாவே இந்த வீட்டுக்குள்ள யார் யாருக்கான உழைப்பை அமைக்கு மேல வந்துட்டு இருக்கா? ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.